மருது மரு என்னது கல்யாண பத்திரிகை யார் கொடுத்தா சுப்பிரமணிய குருக்கர் அவரோட மூணு பெண்களுக்கு ஒரே நாள்ல முகூர்த்தம் வச்சிருக்காரு முன்னண்ட கொடுக்க சொன்னார் கல்யாணத்துக்கான எல்லா செலவையும் நீதான் ஏத்துட்டு ஒரு விளக்கு அனுப்பிச்சுட்டு மூணு வேலை அப்படி ஒரு பார்த்த பண்ணியிருக்கோம் வேண்டாம் இப்படி அவசரமா புண்ணியத்தை தேடி அலையவும் வேண்டாம் மனத்துமர் வயசத்தமர் சதத்துமர் எல்லாம் ஒரு நாள் அடங்கி கர்த்தரே என்னை காப்பாத்துக்கதல்ல நான் போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த சிலுவைய இந்த சிலுவையை யாருக்கு தெரிஞ்சதா இந்த கால கையா செய்ய மாட்டேங்கு அசைக்கவே முடியல வேண்டாம் என்ன தூக்கத்தை வேண்டாம் கட்டி இங்க கொண்டு வாங்க இங்க காத்து வராதுங்க நல்லா மாடிக்கு தந்த வரைக்கும் மகிழதிக்கு பாதுகாப்பா இருந்துட்டேன் இப்ப நான் நோயாளியான பிறகும் அவர்களுக்கு காவலாளியா வாசல்ல ஏற்க விரும்புறா ஐயா சொன்னா கடு கொண்டு வா மிருகமா நடந்து அவ தண்டிக்க மனசு மாதிரி மனுஷனா பல நல்ல காரியங்கள் பண்ணிருக்கான் இப்ப போய் நீ அவரை தண்டிச்சு

செயல் எல்லாம ஆக்கிட்டாரு பாத்தியா கடவுள விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்காரு நிர்பந்தம் உன்ன எச்சரிக்கையாவே என் கால படக்க முடியாம பண்ணிட்டாரு பாத்தியா வருது ஐயா நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா நான் உங்களுக்கு உதவி சொல்லுங்க ஐயா சொல்லுங்க எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரணும் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாதான் நான் செஞ்ச பாவத்துக்கு கொஞ்சமாவது மன்னிப்பு கிடைக்கும் என்ன மருது உங்க மகளாடி எப்படி இருக்காரு அப்படியே தாங்க இருக்காரு கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் ஆகலையா ஆகுது வியாதி இம்ப்ரூவ் ஆகுது செலவு இம்ப்ரூவ் ஆகுது வர வர ஏங்க நான் தெரியாம தான் கேக்குறேன் இந்த மருந்தெல்லாம் ஒரிஜினல் மருந்து தானே ஏன் இல்ல இப்ப எல்லாம் எல்லா மருந்துலயும் கலப்படம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க இதுலயும் அப்படி இருக்குமோன்னு கேட்டேன் வேற ஒண்ணு என்ன சாமியை பாக்கவே முடியல கோயிலுக்கு போனா பாக்கலாம் கல்லாவ பாருங்க சில்றைய ஜாக்கிரதையா கொடுங்க என்ன தருறீங்க பரவாயில்ல ஓரளவுக்கு இருக்கு ஓஹோ

உங்க குடும்பத்துக்கு செஞ்ச புடுவைய நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காருங்க ஓஹோ அதான் என் பொண்டாட்டிய பர்மனண்டா வீட்லயே வச்சுக்கிட்டான அந்த அம்மாவை பத்தி அப்படி எல்லாம் தப்பா சொல்லாதீங்க அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல வாழறாங்களே தவிர அவங்களுக்குள்ள எந்த தொடர்பும் கிடையாது சாமி சத்தியமா சொல்றேன் நான் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமா அந்த அம்மாவை வச்சு காப்பாத்திக்கிறதுக்காக தவிர வேற எந்த தப்பும் கிடையாது சாமி

मरदे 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 मर மறுத்து இல்ல தெரியல நீ அம்மா இதெல்லாம் செய்யற இதெல்லாம் செய்யறதுனால நான் ஒண்ணு குறைஞ்சு போயிட மாட்டேன் ஏற்கனவே நான் செஞ்ச பாவத்துக்கு என்ன தாய் சித்தம் பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்

நீ மேல இறக்கப்படுக்காக ஒருத்தடரை அன்னைக்கு ராத்திரி உன் பாடுனீங்க அந்த பாட்ட பாடுவியா உன்னுடைய புரியுது என்ன மாதிரி ஒரு பாவி முன்னால நீ பாடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் தான் பின்னால என் கல்லறிலையாவது நீ அந்த பாட்டை பாடுனா என் ஆத்மா சாந்தி அடையும் நான் பாடிக்கொண்டே இருப்பேன் மருந்து வாங்க போன இடத்துல இன்னைக்கு ரகுபதி குருக்களை பார்த்தையா நீங்க அவரை பார்க்க விரும்புறதா சொன்னையா அவரும் உங்களை பார்க்க வரேன்னாரு அவருக்கு அந்த அம்மாவை பார்க்கணுங்கிற ஒரு தவிப்பு இருக்கு ஆனா தயங்குறாரு எப்படியும் இன்னைக்கு இல்லன்னா நாளைக்கு உங்களை பார்க்க வருவாரு ஐயா மருந்து சாப்பிடுங்கய்யா தூங்கிட்டீங்களா

பம் பண்ண கடவோம் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆமன் இரக்கங்களின் பிதாவே எல்லா ஆறுதலையும் அளிக்கும் கடவுளே மறித்து போன ஆகிய அந்தோனிக்கு ஆறுதலையும் இழைப்பாறுதலையும் அருளிவீர் என்ற உறுதியுடன் அவரை உடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம் அவரை பிரிந்து தவிக்கும் நண்பர்களுக்கு தர மன்றாடுகிறோம் அவர் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவரை உம்முடைய பாதத்தில் சேர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் ஆமன் சம்பந்தம் இன்னைக்கோ அவனோட காம பசிக்கு என்ன பலியாக்கு இந்த பாவத்துக்கு இத்தனை வருஷமும் எனக்கு அடக்கலம் கொடுத்து என்ன மனுஷியா வாழ வச்சானே அவனுக்கு நான் என்ன கைமாறு பண்ணேன் என்னோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நல்லவனா வாழ்ந்தானே நான் நிரபராஜின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நிர்கதியா விட்டுட்டு போயிட்டாரே அந்த மனுஷனுக்கும்

என்னோ போயிட்டா போயிட்டா போயிட்ட துணி ஐயோ எங்க எங்க கொண்டு போறேன் அய்யோ துணி சாமி வேண்டாம் பா போது ஐயோ ஐயோ போயிட்டியா போயிட்டியா சொல்லிசாமி போயிட்டியா நீ என்ன விட்டு போயிட்டியா ஐயோ போயிட்டியா நீ போயிட்டியாப்பா అన్న ఓ చెత్తవే అవులబదా అవులబదా ఎనీవే తిరుంబే బర్మటా అవులబదా అవులబదా ఇట్లా ముడిచి పోయచే అవులబదా బర్మట అమ్మ నా అయ్యయ్యో అమ్మ అమ్మ అయ్యో పగె భాగే காரியம் பண்ண வந்தாடைய உலக மரிய முப்பது முக்கோடி தேவர்கள் அக்னி சாட்சியா பார்த்து என்ன கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரியோட ராத்திரியா சொல்லாம கொள்ளாம இல்ல இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டே அஞ்சிக்கிற ஆசை நான் எப்படி எல்லாம் அழுதிருப்பே தெரு தெரு ஓ தேர அலைஞ்சே உங்களுக்கிட்ட அண்ணா தய்யா தெரு நாய் போல என்னை விட்டுட்டு போயிட்டே இப்ப என்னத்துக்கு வந்து பகி நீயா இப்படி எல்லாம் பேசுற பேண்டாமா ஆயிரம் தான் இருந்தாலும் நான் தாலி கட்டினேன் ஆம்பரையா இல்லையா தாலி தாலி கட்டினா கட்டினா ஆம்படையா படிச்சவா தேவத்தை பூஜை பண்றவா உங்களுக்கு நான் வந்து மாத்திரம் போறாது மதிப்ப அந்த கட்டின கொடுக்க பொண்டாட்டி

நீங்க தாலி கட்டின இன்பத்துல என் கூட இருந்தேன் துன்பத்துல என்னை விட்டுட்டு போயிட்டேன் அந்த துன்பத்திலையும் எனக்கு பாதுகாப்பு கொடுத்தா அவனும் போயிட்டான் அந்த அந்த அவனும் போயிட்டான் என்னை மன்னிச்சுருமா நீ இல்லாம இத்தனை வருஷமா நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் இப்ப எனக்காக என் சந்தோஷத்துக்காக என்ன மன்னித்து நீ என் கூட வந்து இருக்கப்படாதா என்னமா பேசாம இருக்க ஏதாவது பேசும்மா இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா நான் எனக்காக என்னோட சத்துக்காக ஐயோ பகிரதே நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட இனிமேலாவது உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கற என்னோட வா அப்படியே நான் அந்த வாயில வார்த்தைகள் வரலையே நீங்க நான் ஒரு மனுஷன் உங்களுக்கு பொண்டாட்டி ஒரு கேடு உங்களோட பொண்டாட்டியா வாழறத விட ஒரே ஒரு நாள் பண்ண பாவத்துக்காக என்ன கண்கலங்காம பார்த்து அவனோட விதவையா வாழறது எவ்வளவு நீங்க போகலாம்